Sisa Media நேயர்களுக்கு வணக்கம். பாமக அது எப்படி வளர்ந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எவ்வளோ கஷ்டப்பட்டு டாக்டர் ஐயா, மருத்துவர் ஐயா எப்படி வளர்த்தாருன்றது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் காரசாரமான விவாதங்கள் நடந்து ஐயாவுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் பிரச்சனை ஆகிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா மாநில தலைவராக இருந்தவர் கோகாமணி, அவர் இருந்த வரைக்கும் கட்சியில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா எது கேட்டாலும் ஐயாவுடைய அட்வைஸ் படி தான் அவர் செய்வார். நடந்துச்சு. அதை இப்போ வந்து இளைஞரணி தலைவர் பொறுப்புல இருந்து அன்புமணி ராமதாஸை எடுத்துட்டு தலைவர் பதவி கொடுத்தாங்க அவருக்கு. தலைவர் பதவி கொடுத்த உடனே பாமகவில் கொஞ்சம் சலசலப்பு அதெல்லாம் வந்துதான் மனசுக்குள்ளேயே பல பேர் வேதனையோடு தான் இருக்காங்க, இருந்தவனு இருந்தாங்க. இப்ப இளைஞரணி செயலாளராகவும் தலைவராகவும் தன்னுடைய முகுந்தன் அப்படின்னு தன்னுடைய பேரனை அறிவிக்கிறார் ஐயா. உடனே இவர் எதிர்ப்பு சொல்றார் anbumani ramadoss பொதுக்குழு மேடையிலேயே. அப்படி இல்லை அப்படின்னா இருக்க இஷ்டம் இல்லாதவர்கள் இந்த கட்சியிலிருந்து விலகிக்கலாம் அப்படிங்கிறார். ஏன் அவருக்கு அவ்வளவு கோபம் வருது அப்படின்னா, ஒவ்வொரு ரத்த துளிகள், ஒவ்வொரு வியர்வை சிந்தி அவர் வந்து இந்த கட்சியை வளர்த்தார். அது எனக்கு தெரியும். anbumani ramadoss அவர்களுக்கு தெரியுதோ இல்லையோ, சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தெரியுதோ இல்லையோ, எனக்கு தெரியும். ஏனென்றால் அவரை நான் பேட்டி எடுத்திருக்கின்றேன், அவருடன் நான் பழகி இருக்கின்றேன். 2 ரூபாய் வாங்கினாரு திண்டிவனத்துல கிளினிக்ல ஒவ்வொரு நோயாளிக்கும், தெரியுங்களா? அப்படி கஷ்டப்பட்டு சமுதாயத்துக்காக கஷ்டப்பட்டவர், இந்த கட்சி அப்படி வளர்த்தவர். ஒரு நாள் தமிழகமே ஸ்தம்பிச்சு போச்சு. நான் பாண்டிச்சேரியில இருக்கிறேன், பஸ் கிடையாது, எல்லாம் மரத்தை வெட்டி போட்டாங்க. ஐயாவுடைய ஒரே ஒரு வார்த்தையை கேட்டு எம்ஜிஆர் மிரண்டுட்டார். அந்த மாதிரி பல போராட்டங்கள் நடத்தியவர் அவர். சும்மா சாதாரணமா இல்ல, சின்ன வயசுல இருந்தே ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவர் அவர். ஆனா anbumani ramadoss அவர்கள் பிறக்கின்ற பொழுது அவர் வந்து லட்சாதிபதியா பிறந்தவர். அவர் கஷ்டம் தெரியாது, புரியல? யாருக்காவது உதவி பண்ணிருப்பாரா? பண்ணிருக்க மாட்டார், பண்ண மாட்டார். ஆனா ஐயா அவர்கள் உதவினா அப்படி உதவி பண்ணுவார். நம்ம வந்து பெருமைக்காகலாம் பேசக்கூடாது. நான் எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் சப்போர்ட் கிடையாது, எந்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் சப்போர்ட் கிடையாது. யாரு தப்பு பண்ணாலும் நான் பேசுவேன், தவறை எடுத்துரைப்பேன். அதுதான் என்னுடைய கடமை. யாரு பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் பேசுவேன், அதான் என்னுடைய வேலை. அதனால வந்து அவங்களுக்கு ஜால்ரா போறேன், இவங்களுக்கு ஜால்ரா போறேன், யாருமே தப்பா நினைக்காதீங்க, இருக்கிறத எடுத்து சொல்றேன். டாக்டர் ஐயா அவர்களுக்கு பொண்ணு மேல கொஞ்சம் பாசம் உள்ளவர். பொண்ணுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு தான் தொலைக்காட்சியே வந்து பொண்ணை தான் எம்டி ஆக்கணும்னு நினைச்சிருந்தாரு. சௌமியா அன்புமணி வந்து நல்லா படிச்சவங்க, நல்லா தெரிஞ்சவங்க, உலகம் தெரிஞ்சவங்க, எல்லாமே தெரிஞ்சவங்க, நல்ல ஒரு பண்பாளி. என்கிட்ட ரொம்ப அன்பா பேசுவாங்க. நான்லாம் ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன் அவங்க மேல. இப்ப அப்பாக்கும் மகனுக்கும் இப்ப இப்படி ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. ஏன்னா anbumani ramadoss என்பவர் அன்பு, அவங்க அப்பா அன்பால வளர்க்கப்பட்டவர், அன்புன்னா என்னன்னு தெரியும். அதனால அன்புமணி தனக்கு பையனுக்கு பேர் வச்சார். ஆனா இவருக்கு அன்புன்னா என்னன்னு தெரியாது. அவர் முகத்துல சிரிப்பே பார்க்க முடியாதுங்க. சிரிச்சா அது வந்து ரெடிமேடா இருக்கும், செயற்கை சிரிப்பா இருக்கும், இயற்கை சிரிப்பாவே இருக்காது. ஆனா ஐயா அப்படி கிடையாதுங்க. ரொம்ப nice, is a very simple man. ரொம்ப சாதாரண ஒருவர், எல்லார்கிட்டையும் கை காட்டுவார், பேசுவார், போவார், ஆளை பார்த்து கூப்பிட்டு பேசுவார். அந்த மாதிரி ஒரு எளிமையான மனிதர். ஏன்னா அவர் அவங்க அப்பா அம்மா அப்படி வளர்த்தவர் ஏழ்மையிலிருந்து. ஆனா இவரு பிள்ளைய நல்லா வளர்ந்து சொல்றாரு, நல்லா தான் வளர்த்தாரு, பணக்காரனா வளர்த்தார் பையனை. அதனால ஏழைகளுடைய குணம் தெரியாது. ஒரு நிருபர் வந்து கேட்கிறாரு அன்புமணி ராமதாஸ் கிட்ட, பிள்ளைய படிக்க வைக்கணுங்க, ஃபீஸ் இல்லைங்க, கஷ்டப்படுங்க, கொஞ்சம் ஏதாவது பணம் கொடுத்து உதவுங்க. நிருபர் கேட்கும்போது என்ன பேரை சொல்லி, ரொம்ப கஷ்டமா இருக்குது, ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டம். யாரு? anbumani ramadoss சொல்றார், சாப்பாட்டுக்கே கஷ்டம்னு. அவர் ஏன்டா இவர்கிட்ட வந்து கேட்டோன்னு ஆயிப்போச்சு அவருக்கு. அப்புறம் போய் பிள்ளைய படிக்க வச்சிட்டாரு, அது வேற விஷயம் வச்சுங்க. அந்த மாதிரி குணம் உள்ளவர், அடுத்தவருக்கு எச்சில் காசு எச்சி கையை கூட காக்கா ஓட்டாதவர். அதனாலதான் தொண்டர்கள்லாம் புழுங்கி போயிருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஐயா தராரோ தரலையோ, ஆனா அன்பா பேசுவாரு, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருப்பாரு, கொஞ்சம் வேகமான பேச மாட்டாரு. ஆனா மிகப்பெரிய கோபக்காரர். அண்ணன் கோகா மணி கூட தலைவராக இருந்தார். அவரும் என்கிட்ட ரொம்ப அன்பா பேசுவார், ரொம்ப தன்மையா பேசுவார். அவர் தலைவராக இருந்த வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா? ஏன்னா ஐயா அவருடைய ஆலோசனை கிட்ட தான் எல்லாமே நடக்கும். அவரும் ஏகப்பட்ட படிப்பு படிச்சவர் கோகாமணியும், சாதாரண ஆளு கிடையாது. ஐயா மீறி எதுவும் செய்ய மாட்டார். ஐயா கிட்ட ஆலோசனை போட்டு தான் நடத்துவார். அவர்கிட்ட இருந்து பதவி வந்து இவர்கிட்ட வந்த உடனே இவர் இப்ப வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறார். என்னன்னா இளைஞர்கள்லாம் நம்ம பக்கம் வந்துருவாங்க. அதெல்லாம் சும்மா. யார் வருவா? சிரிச்சு பேசணுங்க. ஒரு மனுஷங்கிட்ட சிரிச்சு பேசணும். என்னது அப்படிங்கிறது, முறைக்கிறது, ரஃப் அண்ட் டஃபா பேசுறது, இதெல்லாம் அரசியலுக்கு உதவாது. அப்படிலாம் பேசியிருந்தாருன்னா பாமகவை டாக்டர் ஐயா வளர்த்திருக்க முடியாது. அவ்வளவு பெரிய தியாகம் பண்ணவர். அது கட்சி அரசியல் ரீதியா 1000 விமர்சனங்கள் வரும், அது வேற விஷயம். நானே கூட பாமக விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன். That is different. இது வேற, அது வேற. அவரை பத்தி என்ன தெரியும்? யாருக்கு தெரியும் அவரை பத்தி? ஐயாவை பத்தி இன்னைக்கு வந்து வந்து உட்காந்துக்கிறாங்க, ஒட்டின்னு இருக்கிறாங்க அவர் கூட. என்ன தெரியும் அவரை பத்தி? நானும் நக்சலைட்டு தான் அப்படின்னு தொடர் எழுதுனவர் ஐயா. அப்பவே பயங்கர பிரெய்னி மேன் அவரு. ஆங்கிலத்துல வந்து நமக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் சொல்லுவாரு. இந்த நாவல் பண்ண முடியுமா, அந்த நாவல் பண்ண முடியுமா அப்படிலாம் கேட்பாரு எங்ககிட்ட. இதை நீங்க ஷூட் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் பண்ண முடியுமாலாம் கேட்பார். அவ்வளோ அட்வான்ஸ் மைண்ட் உள்ளவர். அவரை போய் நீங்க தொட்டு பார்க்க முடியுமா? அதனால பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஐயா தன்னை வருத்தி இந்த கட்சியை துவக்கி இந்த வருஷம் இது வரைக்கும் அந்த கட்சியை ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். அப்படின்னும் பொழுது அவரை பேச்சை கேட்டு அவருக்கு இணங்கிதான் போகணும். யாரா இருந்தாலும் சரி, பிள்ளையா இருந்தாலும் சரி, கட்சிக்காரனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி. ஏன்னா அன்புமணி ராமதாஸுக்கு 3 பொண்ணு, பையன் கிடையாது. ஐயாவுடைய பொண்ணுக்கு பையன் இருக்கிறார், பேரன் எட்டுன்னு வருவாரு, தப்பு இல்லையே, என்ன தப்பு இருக்குது? அதனால மேடையில மைக்க தூக்கி போடுறது அது அப்பாவை அவமதிக்கிறது, கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அதை அவமதிக்கிறது. நீங்க படிச்சவர், உங்களுக்கு நாகரிகம் தெரியும். பொதுக்கூட்டத்துல அப்படி பேசக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. அவர் மனசு எவ்வளவு புண்படும், அவர் மனசு புண்பட போய் தான் வெளியே போன்றார். யாரா இருந்தாலும் வெளியே போங்க, விலகிக்கிங்க அப்படிங்கிறார். இப்ப அந்த அளவுக்கு அவர் மனசை புண்படும் வகையில நீங்க நடந்துக்கிறீங்க. அதனால தான் அவர் வேகமா பேசுறாரு, தப்பே கிடையாது. அதனால சும்மா இந்த மாதிரி புரளி கிளப்பின்னு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிங்கன்னு அவர் வந்து ஒதுக்கிறதுலாம் வச்சுக்காதீங்க. தொண்டர்கள் எல்லாம் ஐயாவுக்கு பின்னால் இருந்தாதான் பாமக நல்லபடியா இருக்கும், பாத்துக்குங்க. புரியுதுங்களா? நீங்க சொல்லலாம், anbumani ramadoss வந்து இளைஞர், கரெக்டு, உங்களெல்லாம் அரவணைச்சு போக மாட்டாரு ஐயா, எல்லாரையும் அரவணைச்சு போவார். சின்ன வயசுல இருந்து பெரியவங்கள அரவணைச்சு போவார். அந்த பக்குவம் அடைந்தவர் ஐயா அவர்கள். புரியுதுங்களா? இன்னைக்கு மேடையில் எப்படி அவர் வந்து பொங்கி எழுந்திருக்காரு அப்படின்னா இது ஆரம்பம். பாத்துக்குங்க, பாமகவை எப்படிலாம் வலு பண்ணணும் அப்படிங்கிறத யோசனை பண்ணிக்கோங்க. பாமக கட்சிக்காரர்கள் தான் சொல்றேன், பார்த்து முடிவெடுத்துக்கோங்க. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
எனக்கெல்லாம் வேணாம். இப்போதான் அவனுக்கு இப்போதான் 4 மாதம் வந்தான் கட்சியில், 4 மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கெல்லாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியாக பண்ணுங்க. இதான் நான் சொன்னேன், களத்தில் நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையாக வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்பில் போட்டு எல்லாம் போய் நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
நான் சொல்கிறது தான் கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
அது சரி, அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.